பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் என்னை நாடமாட்டான், தேட மாட்டான். போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிறவன் என்னை தேடுவான். எம்ஜிஆரை முன்னுதாரணமாக சொல்லவே கூடாது. எம்ஜிஆர் வந்த கால சூழல் வேற, அந்த நிலைமை வேற, இன்னைக்கு இருக்கிற சூழல் வேற. அதனால இந்த திரைக்கவர்ச்சி, இந்த பணம் கொடுத்து வாக்கை பறித்தல், இந்த இலவசங்களை அறிவிப்பது, ஆ ஓட்டுக்கு இந்த இது மகளிருக்கு ஆயிரம், இளைஞர்களுக்கு பெண்களுக்கு ஆயிரம், இளைஞர்கள் இந்த இல இந்த தமிழ் மகனுக்கு ஆயிரம், இது எல்லா கொடுமையும் சேர்த்து மாற்றி வீழ்த்துவதற்கு பெயர் தான் புரட்சி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதை நம்ம செய்யணும். அதனால இது அப்படி இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும். அது காத்தடிக்கும் திசையெல்லாம் பறந்து செல்கிற பதர்கள் அல்ல என் வாக்காளர்கள். புயலே அடித்தாலும் அதே இடத்தில் நகராமல் நிற்கிற உயர்ந்த தூய நெல்மணிகள் தான் என்னுடைய வாக்காளர்கள். கொள்கையற்ற அரசியல் அதுவும் பாவம்ங்கிறார். பத்து பாவம் சொல்றாரு காந்தி, அதுல கொள்கையற்ற அரசியலும் பாவம் தாங்கிறார். அதனால அதையும் ஒரு ஒரு கை பார்ப்போம். எவ்வளவோ பார்த்துட்டோம், அதையும் பார்த்துருவோம்.